உணவு இல்லை, குருவிக்கும் உணவு இல்லை. எப்ப இந்த ரசாயன உரத்தை போட்டோமோ அப்ப பூமி செத்து போனதுனால அதுல வளர்ற அந்த செடி இருக்கு பாருங்க, அது சத்து இல்லாததா இருக்குது. அந்த சத்து இல்லாத வீரியம் இல்லாத செடியை பூச்சி திங்கிறதுக்கு வருது. உடனே அந்த அக்ரிகல்ச்சர் ஆபீசர் சொல்றாரு, இந்த மாதிரி பூச்சி வந்து திங்குது, அதனால இதுல விஷத்தை கொண்டு போய் தெளின்னு சொல்றாரு. சரிதானா? பூச்சி எல்லா பூச்சியும் நம்ம விரோதி இல்லை. சரிதானா? தேனி நமக்கு தேன் கொடுக்குது. சரிதானா? ஒரு பூச்சி நமக்கு பட்டு கொடுக்குது, ஒரு பூச்சி அரக்கு கொடுக்குது. இந்த செலந்தி இருக்குது பாருங்க, அது வலை கட்டி வச்சிருந்தா அதுல வந்து சிக்கிற பூச்சிகளை அது புடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. நம்ம செடியை திங்கக்கூடிய பூச்சிகளை அந்த செலந்தி சாப்பிடுது. இந்த ரெக்கைய மடக்காம பறக்குது பாருங்க தட்டாம்பூச்சி, அது செடியில இருக்கிற புழு பூச்சி எல்லாம் புடிச்சு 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 சாப்பிடுது. நாம விஷம் தெளிச்சோம் பாருங்க, கொசுவை கொல்றேன்னு சொல்லி, அதுல தட்டாம்பூச்சி தான் செத்து போச்சு, கொசு கொள்ள சாப்பிடல.